வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் மெயினான ஏரியா செட்டி மண்டபம். செட்டி மண்டபத்தில் உள்ள இந்த வீடு தான் பார்க்க போகிறோம். மெயினான ஹாலுங்க, நல்ல பெரிய ஹாலு, அதாவது மாஸ் ஹாலுன்னு சொல்லக்கூடிய இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் இருக்குது. ஏழாயிரரூபா வாடகை, எழுபதாயிரரூபா அட்வான்ஸு. பக்காவாக இருக்குங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லும் டைல்ஸ் தான். Bedroom, attach bathroom also, A C point available. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் இருக்குது, ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா western toilet, western toilet tooth பண்ணுறதுக்கு வந்து வாஷ் பேஷன் இங்கே இருக்குது. இதுவும் இல்லாமல் பால்கனி வந்துடுதுங்க, பால்கனி பக்கத்துலேயே இருக்குது. சுற்றிலும் வீடு, ஃபுல்லும் சுற்றிலும் வீடு, சேஃப் அண்ட் செக்யூர் ஏரியா, நல்லா இருக்குது. இந்த பக்கம் அடுத்த பெட்ரூம் பார்த்துருவாங்க. வீடு நல்லா பெருசு. ரைட் ஹேண்ட் சைடில் இங்கே ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் ப்ளஸ்ஸு உள்ள ஸ்லாப் ஒர்க்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. சிங்கிள் காட் பெட்ரூமு, ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. Common toilet with wash basin வந்துடுது. தனி ஏரியாவாகவே இருக்குது, நல்லா இருக்குது வீடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் இது போட்டு இந்தியன் கிச்சன், அருமையான கிச்சனுங்க. கிச்சன் ஏரியா அருமையான கிச்சன், நல்லா பெருசும் கூட. ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அக்வா கார்டு, வாட்ரு அக்வா கார்டு கனெக்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்துடுது. மேலே வந்து குடோன் பர்பஸ்க்கு இது இருக்குங்க. Full and full filter water தான் வருது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஆ சொல்லுங்கள்.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்கிறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel. அது this very like. Ah ah.
ah Ah.